ஒற்றுமை அரசாங்கத்துடன் பாஸ் கட்சி ஒருபோதும் சேராது என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முந்தைய அரசியல் வேறு, தற்போதைய அரசியல் வேறு மாதிரியாக இருக்கிறது. இதனால் பக்காத்தானுடன் பாஸ் கட்சி இணைவதற்கு ஒரு விழுக்காடு கூட வாய்ப்பில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய பாஸ் கட்சி அமைத்திருக்கும் பெரிக்காத்தான் கூட்டணி அடுத்த பொதுத் தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றும் அளவிற்கு வலுவான கட்சியாக இருக்கும் நிலையில் பாஸ் கட்சி ஒருபோதும் பக்காத்தான் மற்றும் பாரிசான் கூட்டணியில் சேராது என்று டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் விளக்கம் அளித்துள்ளார். சபா தாவாவ் பகுதியில் அபாக்கா தொடக்கப் பள்ளியில் நேற்று நள்ளிரவு தீ விபத்து ஏற்பட்டது. இத்தீ விபத்தில் எந்த ஓர் உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நள்ளிரவு 1 மணி அளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதில் பள்ளியின் 70 விழுக்காடு இடங்கள் தீயில் நாசமாகியதாக தாவா மாவட்ட தீயணைப்பு பணிக்குழு ஆணையர் ஜெமிசின் உஜின் தெரிவித்தார். பலகையால் செய்யப்பட்ட வகுப்பறைகளில் தீ வேகமாக பரவியதால் கட்டுப்படுத்த சிரமப்பட்டதாகவும் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் 28 தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஜெமிஷின் தெரிவித்தார். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். பூச்சோங்கில் அமைந்துள்ள லாடாங் கின்றாரா தமிழ் பள்ளியின் கட்டிடங்களை வேறு இடத்தில் மாற்றி அமைக்கும்படி சுபாங்ஜயா நகராண்மை கழகம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 2021 சம்பந்தப்பட்ட பள்ளியின் சில பகுதிகள் உடைப்படுவதை தடுத்த பொதுமக்கள் தற்போது சம்பந்தப்பட்ட பள்ளியின் கட்டிடங்கள் உடைப்படாது என்றும் அதற்கு மாற்றாக பள்ளியின் நிலத்திலேயே மாற்று இடம் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் தெரேசா கோக் தலைமையில் ஒரு குழு கடந்த ஜூன் 7ஆம் தேதி கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலீகா முஸ்தபாவிடம் இது தொடர்பாக கலந்துரையாடி பள்ளியில் கட்டிடங்கள் இடிக்கப்படாமல் இருக்க வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை விமர்சிப்பவர்களை கோமாளிகள் என துணை அமைச்சர் ரமணன் தெரிவித்துள்ளார். பேங்க் ரயாத் மூலம் இந்தியர் தொழில் முனைவோருக்கு சிறப்பு கடன் உதவி திட்டத்தை தொழில் முனைவோர் கூட்டுறவு அமைச்சின் துணை அமைச்சர் டத்தோ ரமணன் அறிமுகப்படுத்தினார். உணவு கடைகளுக்கான கடனில் ஹலால் சான்றிதழ் பெறப்பட வேண்டும் எனும் நிபந்தனை குறித்து சர்ச்சை எழும்பிய நிலையில் மலேசியாவில் அனைத்து இன மக்களும் நலன் பெறும் வகையில் வணிகத்தை தொடங்கினால் இலகுவாக லாபம் ஈட்டும் ஒரு துறையாக வணிகத்துறை இருக்கும் என்பதில் ஹலால் சான்றிதழ் குறித்து விமர்சனங்கள் எழுப்பியவர்கள் ஒரு அரசியல் கோமாளி என்றும் அவர்களின் இது மாதிரியான செயல்களால் மக்கள் குழப்ப நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் தமது வருத்தத்தை அவர் பதிவு செய்தார். பேங்க் ரயாட் தொடர்பாக மக்களுக்கு முழுமையான விளக்கமளிக்க தமது அமைச்சின் அலுவலகத்தின் கதவு எப்போதும் திறந்திருக்கும் என்று அவர் நம்பிக்கை அளித்தார்.
அரசாங்கத்தின் மூலம் பெறப்படும் கடன் உதவிகளுக்கு கட்டாய ஹலால் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் எனும் நிபந்தனை தேவையற்றது என்று உரிமை கட்சியின் தலைவர் டாக்டர் ராமசாமி தெரிவித்துள்ளார். மேலும் துணை அமைச்சர் ரமணன் இது தொடர்பாக விளக்கம் அளிக்காமல் இதனை வெளிப்படுத்தியவர்களை கோமாளிகள் என வர்ணித்திருப்பது கண்டனத்திற்குரியது என்று அவர் கூறினார். மேலும் ரமணன் தனது முதலாளிகளிடம் தனது விசுவாசத்தை வெளிப்படுத்த மக்களிடம் உண்மையை மறைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதீஷ் முனியாண்டி, நகராண்மை கழக உறுப்பினர் டேவிட் மார்ஷல் ஆகிய இருவரும் இந்தியர்கள் நடத்தும் உணவுக் கடைகளுக்கு எதற்கு ஹலால் சான்றிதழ் எனும் கேள்வியை முன்வைத்துள்ள நிலையில் அதற்கு பதிலளிக்காமல் ஒருமையில் அவர்களை சாடுவது முறையான அரசியல் அல்ல என்று டாக்டர் ராமசாமி தெரிவித்துள்ளார். சாலையில் வெளிநாட்டினர் ஒருவரின் கைப்பையை மோட்டார் சைக்கிள் ஓட்டி திருடும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்துள்ளதாக சிப்பாங் மாவட்ட காவல்துறை ஆணையர் வான் கமாருல் அசான் வான் யூசுப் தெரிவித்துள்ளார். திருட்டில் ஈடுபட்ட 33 வயது ஆடவரை கைது செய்து விசாரித்து வருவதாகவும் திருடப்பட்ட பொருட்கள் அனைத்தும் வெளிநாட்டினரிடம் மீண்டும் வழங்கப்பட்டு விட்டதாகவும் அவர் கூறினார். பொய் பிரச்சாரங்களை கைவிடுமாறு PKR கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் பெரிகாத்தானுக்கு நினைவூட்டியுள்ளார். சுங்கை பகாப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை கூட்டணியும் பெரிகாத்தான் கூட்டணியும் நேரடியாக களம் காண்கிறது. முதல் முறையாக இருபெரும் கூட்டணி கட்சிகளும் பிற கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடாமல் நேரடியாக தேர்தலை சந்திக்கிறது. இந்நிலையில் அரசாங்கத்தின் செயல் திட்டங்கள் குறித்து தவறான செய்திகளை பெரிகாத்தான் அதன் பிரச்சாரங்களில் வெளிப்படுத்துவதாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கானது என்பதை தாம் நினைவுறுத்துவதாக அவர் கூறினார். இந்நாட்டில் பல்வேறு சமூகங்களுக்கு இடையே நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வை வளர்ப்பதில் ருக்குன் தெத்தாங்கா முக்கிய பங்காற்றி வருவதாக ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஒற்றுமை உணர்வின் வழி சமூகங்களுக்கு இடையே தார்மீக புரிந்துணர்வை மேம்படுத்த முடியும் என்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்த இது போன்ற நிகழ்ச்சிகளை ருக்குன் தெத்தாங்கா தொடர்ந்து நடத்த வேண்டும் என நியூ கிராண்ட் பார்க் விளையாட்டு மைதானத்தில் கொம்பாக் மாவட்ட ரவாங் பி ருக்குன் தெத்தாங்கா ஏற்பாடு செய்திருந்த கலந்துரையாடல் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். மலேசிய குடிமை தற்காப்பு படைக்கு இன்று அதிகாலை புயல் காரணமாக லங்காவி தீவு முழுவதும் வேரோடு சாய்ந்த மரங்கள் குறித்து 9 பேரிடர் அழைப்புகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை 1:30 மணி முதல் காலை 9 மணி வரை அவசர அழைப்புகள் வந்ததாக லங்காவி மாவட்ட குடிமை தற்காப்பு அதிகாரி கேப்டன் கைருல் அப்சான் முகமது யாசின் தெரிவித்தார். கனமழை மற்றும் புயலின் காரணமாக வேரோடு பல மரங்கள் சாய்ந்துள்ளதாகவும் வீடுகளின் கூரைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சாலைகளில் இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் பதிவாகியுள்ளன.
கிள்ளான் சிம்பாங்லிமா தமிழ் பள்ளியின் 46வது பெற்றோர் ஆசிரியர் சங்க பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வநாதன் பொதுக்கூட்டம் குறித்து விளக்கினார். பள்ளி வாரிய தலைவர் ஓம்ஸ்பா தியாகராஜன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பள்ளி குறித்து சிலர் தவறான தகவல்களை வெளியிடுவதாக தெரிவித்தார். பொதுவாக தமிழ் பள்ளிகளின் பிரச்சனைகளை பத்திரிகைகளில் போடக்கூடாது என்பதை கொள்கையாக வைத்திருப்பதாக குறிப்பிட்ட அவர், இருப்பினும் பெற்றோர்கள் விருப்பப்பட்டால் இந்த பள்ளி குறித்த சர்ச்சைக்கு உரிய விளக்கமும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது போலீஸ் புகார் கொடுக்கவும் தாம் தயார் என்று தெரிவித்தார். பெற்றோர்களும் அதை ஆமோதித்து கை உயர்த்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று நடைபெற்ற பெற்றோர் ஆசிரியர் சங்க தேர்தலில் நாகராஜா சின்னையா 357 வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இப்பள்ளியின் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தமிழ்வாணன் 98 வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வி கண்டார். சிலாங்கூர் தமிழ் பள்ளிகளின் முன்னாள் அமைப்பாளர் க. முருகன் தேர்தலை வழிநடத்தினார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசமின்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.